அனைவருக்கும் வணக்கம். போன வீடியோல படிக்காத ஒருத்தரை பாபா எப்படி மிகப்பெரிய மகானாகவும் உபாசனி பாபான்ற ஒரு மிகப்பெரிய ஆற்றல் பெற்ற ஒரு ஞான ஆசிரியராகவும் மாத்தினாருன்றதை பத்தி தான் இந்த கதையில பார்த்துட்டு இருக்கோம். நீங்க போன வீடியோவை பார்த்தீங்கன்னா தான் இப்போ நான் சொல்ல போறது புரியும். போன வீடியோவோட கண்டினியூஷன் தான் இந்த வீடியோ பார்ட் டூ. ஓகேவா? அதை பார்த்துட்டு வந்தீங்கன்னா தான் இது புரியும். காசிநாதர் ரொம்ப யோசிக்கிறாரு. நம்ம ஓடை நீரை குடிக்க போகும்போது நம்மளை ஒருத்தர் தடுத்தாரே, அவர் யாரு? நம்ம ஏற்கனவே சாலையோரம் நடந்துட்டு இருக்கும்போது நம்மளை வந்து சுடு தண்ணி குடிக்க சொல்லி தானாவே வந்து சொன்னாரே, அவர் யாரு அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டே இருக்காரு. அப்புறம் அந்த மலையிலேருந்து அவரோட சொந்த ஊர் இருக்கு இல்லையா, அங்கே போறாரு. அங்கே போன உடனே திரும்பவும் வந்து அந்த குல்கர்னின்னு ஒரு மகான் இருந்தார் இல்லையா, ஒரு பெரியவர். அவர் வந்து மறுபடியும் என்ன சொல்றாரு, நீ கண்டிப்பாக போய் ஷிரடி சாய்பாபாவை தான் பார்க்கணும், அப்போ தான் வந்து உன்னோட இந்த பிரச்சனை சரியாகும், உன்னோட அந்த வலி குறையும், உன்னோட நோயை அவரால் மட்டும்தான் தீர்க்க முடியும் அப்படின்னு சொன்ன உடனே இப்போ இன்னும் இவருக்கு யோசனை அதிகமாகுது. ஏன்னா ஷிரடி சாய்பாபான்றவர் வந்து முஸ்லீம்ன்ட்டு இவர் காசிநாதர் நினச்சிட்டு இருக்காரு. நம்ம கிட்ட ஏற்கனவே வந்து தண்ணி குடிக்க சொன்னாரே, சுடு தண்ணி குடிக்க சொல்லி ஒரு முஸ்லீம் பெரியவர் சொன்னாரே, அவரும் இவங்க சொல்ற இந்த ஷீரடி சாய்பாபாவும் ஒரே ஆளா இருப்பாங்களோ, அவரு தான் இவரோ அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாரு. இனிமேலும் நம்ம வந்து காலதாமதம் பண்ணக்கூடாது, உடனே போய் சாய்பாபாவை பார்க்கணும்.
இப்போ விபூதி பாபா கொடுத்தாரு இல்லையா, அதை என்ன பண்றாரு, தண்ணியில கலந்து குடிக்கிறாரு. அதை குடிச்ச உடனேவே அவருக்கு வந்து வலி குறையிறது, அவரோட அந்த நோய் குணமாகிறது வந்து அவருக்கு கண் கூட தெரியுது. இவர் எவ்வளோ பெரிய ஆற்றல் பெற்றவர் அப்படின்றத அப்பதான் வந்து உணர்றாரு காசிநாதர். இவ்வளோ நாளாக வந்து காசிநாதர் வந்து பாபான்றவரை பார்க்கவே கூடாது அப்படின்ற முடிவில் இருந்தார் இல்லையா. ச்சே, இவ்வளோ நாள் இவரை வந்து பார்க்காம போயிட்டோமே, முன்னாடியே வந்து நம்ம பார்த்துருந்தா நம்ம நோயெல்லாம் சரியாக இருந்திருக்கும், நம்ம இவ்வளோ நாள் வலியோட சுற்றிட்டு இருந்திருக்க வேண்டிய அவசியமே இருந்திருக்காதுன்ட்டு ரொம்ப வருத்தப்படுறாரு. இப்போ ஃபுல்லாக அவருக்கு குணமாயிடுச்சு, அவரோட அந்த வலியெல்லாம் போயிடுச்சு. இப்போ வந்து நம் நான் ஊருக்கு கிளம்புறேன் பாபா, நான் ஊருக்கு போகிறேன், என்னோட இதுவெல்லாம் சரியாயிடுச்சு அப்படின்னு சொன்ன உடனே பாபா என்ன பண்ணுறாரு, தடுக்கிறாரு. நீ வந்து நீ ஊருக்கெலாம் போ போகக்கூடாது, இங்கே தான் இருக்கணும். எவ்வளோ சொல்லியும் பாபாவும் எவ்வளோ சொல்கிறாரு, நீ வந்து ஊருக்கு போக வேணாம், என் கூடயே இருன்ற மாதிரி சொல்கிறாரு. அவர் வந்து கேட்கவே இல்லை. வீட்டிலேருந்து நான் வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு பாபா அப்படின்னு சொல்லி பாபா சொல்லியும் கேட்காம என்ன பண்ணாருன்னா கிளம்பிட்டாரு. ஷிரடியை விட்டு புறப்பட கிளம்பிட்டாரு. ஷிரடியில தத்தாத்திரேயர் கோவில்னு ஒன்று இருக்கு. அங்கேயே வந்து ஏழு நாள் கழிச்சு தான் போய் சேர்றாரு காசிநாதர். ஓட அந்த கோவிலோட நிர்வாகி வந்து பிரம்மாச்சாரி அப்படின்னு ஒருத்தர் இருக்காரு. அவரும் என்ன சொல்றாருன்னா காசிநாதர் கிட்ட, நீ வந்து ஊருக்கெல்லாம் போக வேணாம், நீ ஷிரடிக்கே திரும்ப போ அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அவர் வந்து எதையுமே கேட்கல. இல்ல இல்ல நான் கண்டிப்பா ஊருக்கு போயே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்பதான் நான் ஷிரடியிலேருந்தே இங்கே வந்துட்டு இருக்கேன், அதனால உடனடியாகவும் என்னால் போக முடியாது அப்படின்னு சொல்றாரு. பிரம்மாச்சாரியும் காசிநாதரும் பேசிட்டு இருக்கும் போதே அங்கே வந்து ஒரு குதிரை வண்டி வருது. அதுல இருந்து நிறைய ஆளுங்க வந்து இறங்குறாங்க. இறங்குனவங்க என்ன கேட்குறாங்கன்னா, இந்த பிரம்மாச்சாரி கிட்ட, நாங்கள் வந்து ஷிரடிக்கு போயிட்டு இருக்கோம், எங்களுக்கு வந்து அதோட வழி தெரியாது, யாராவது வழி காட்டுறதுக்கு எங்களுக்கு உதவி உதவியாக வர முடியுமா அப்படின்னு சொல்லி பிரம்மாச்சாரியை கேட்ட உடனே உடனே அவர் காசிநாதரை கை கை காட்டுறாரு. தோ இவர் உங்களை கூட்டிகிட்டு போவார் அப்படின்னு சொன்ன உடனே காசிநாதருக்கு கொஞ்சம் கோவம் வருது. என்ன இவர் இப்போதான் நான் வந்துட்டு இருக்கேன், ஷிரடியிலேருந்து இங்கே வந்தேன், நான் ஊருக்கு போக போகிறேன்னு சொல்கிறேன், இவர் என்னடானா நம்மளை கை காட்டுறாரே அப்படின்னு சொல்லி இதை எப்படியாவது மழுப்பணும் இல்லையா, நான் வந்து இல்லை நான் ஷிரடிக்கு வரல, நான் ஊருக்கு தான் போக போறேன்றதை சொல்லணும் இல்லையா. அதனால காசிநாதர் என்ன பண்றாரு, என்கிட்ட சுத்தமாக காசு இல்லை, என்கிட்ட வழி செலவுக்கு காசே இல்லை, அதனால என்னால் உங்க கூட வர முடியாதுன்ட்டு காசிநாதர் சொல்றாரு. இந்த குதிரை வண்டியில வந்தாங்க இல்லையா ஆளுங்க, அவங்கெல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க வந்து காசை பத்திலாம் எந்த கவலையும் பட வேணாம், நாங்களே எல்லாத்தையும் வந்து செலவு பண்றோம், உங்களுக்கு அங்க போற வரைக்கும் எல்லாமே நாங்களே பாத்துக்கிறோம், என்ன செலவுனாலும் பரவாயில்ல, ஆனா எங்களுக்கு வழி காட்டுறதுக்கு கண்டிப்பா ஒருத்தர் வேணும், நீங்க வந்தா கொஞ்சம் நல்லா இருக்கும், நீங்க ஏற்கனவே ஷிரடி பாபா கூட இருந்தவர், அவர் கூட பேசினவருன்னுலாம் சொல்றாங்க, அவரையும் கொஞ்சம் எங்களுக்கு அறிமுகப்படுத்தி வச்ச மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி எல்லாம் ரெக்வஸ்ட் பண்ணி கேட்குறாங்க. நிறைய பேர் கேட்ட உடனே காசிநாதரால் மறுப்பு தெரிவிக்க முடியல. சரிங்க நான் உங்க கூடவே வரேன் அப்படின்ட்டு காசிநாதர் சொல்றாரு. அத் இதே நேரத்துல பாபா அங்க என்ன நினைச்சிட்டு இருக்காருன்னா, நம்ம எவ்வளோ சொன்னோம் இவன் கிட்ட போவாதன்னு சொல்லி, நம்ம பேச்சையும் கேட்காம இது மாதிரி போயிருக்கானே, என்ன பாடுபட்டு வரப்போறானோ அப்படின்ற மாதிரி பாபாவும் கவலையோட அங்க யோசிச்சுட்டு இருக்காரு. ஏன் வந்து பாபா இப்படி கவலையோட யோசிக்கிறாருன்னா, பாபாவுக்கு வந்து நடக்க போறது எல்லாமே முன்கூட்டியே தெரியுன்றதால காசிநாதருக்கு ஊர்ல ஏதோ பிரச்சனை அப்படின்றதும் பாபாவுக்கு தெரியுது. அதனால தான் அதை நினைச்சு ரொம்ப கவலைப்படுறாரு, இவன் எதுக்கு என் பேச்சை கேட்காம இப்ப போனான் அப்படின்னு சொல்லி. இப்போ இப்படி அவர் நினச்சிட்டு இருக்கும்போது அங்கே வந்து அந்த ஷிரடி மசூதி இருக்கு இல்லையா, அங்கே வந்து ஒரு குதிரை வண்டி வந்து நிற்கிது. ரெண்டு குதிரை பூட்டின வண்டி, ரெண்டு குதிரை வச்சு சேர்த்து கட்டின மாதிரி ஒரு வண்டி நிற்கிது. அதுலேருந்து ஆளுங்கள்லாம் இறங்குறாங்க. அதில் முதல்ல இறங்குறவர் வந்து காசிநாதர் தான். அவரை பார்த்த உடனே பாபாவுக்கு செம்ம சந்தோஷம். காசிநாதர் வந்து எல்லாரையும் அறிமுகப்படுத்தி வைக்கிறாரு. எல்லாருமே பாபாவோட ஆசீர்வாதத்தை வாங்கிக்கிட்டு சந்தோஷமா வந்து உள்ள போறாங்க. இப்ப காசிநாதரும் பாபா கூடவே இருக்க ஆரம்பிக்கிறாரு. ஒரு ஒரு வாரம் கழிச்சு ஒரு நாள் திரும்பவும் பாபா கிட்ட பேசும்போது, நான் வந்து ஊருக்கு போகணும்னு எவ்வளோ முயற்சி பண்றேன் பாபா, ஆனா வந்து என்னால் போகவே முடியலையே அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தமா பாபா கிட்ட சொல்றாரு. பாபா அவர்கிட்ட நிதானமா பேசுறாரு. காசிநாதரோட வருங்காலம் எப்படி இருக்குன்றத பத்தி பாபாவுக்கு நல்லாவே தெரியும். இவன் அது வரைக்கும் இப்படிதான் இருப்பான், கொஞ்சம் குழம்பிக்கிட்டே தான் இருப்பான் அப்படின்ற மாதிரி அவர் வந்து அதை சாதாரணமா விட்டுடுறாரு பாபா. அதுக்கப்புறம் வந்து பாபா கிட்ட இருந்து மேல மேல இன்னும் நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கணுன்றதுல வந்து அதிக நாட்டம் வந்து காசிநாதருக்கு வந்தது.
இருந்தாலும் நடுவில் நடுவில் அவருக்கு வந்து ஊருக்கு போகணும் ஊருக்கு போகணுன்ற எண்ணமும் வந்து ரெண்டு ரெண்டு மனசா வந்து குழம்பி தவிக்கிறாரு. இவர் குழம்பி தவிக்கிறத பார்த்த பாபா என்ன பண்ணாரு, அவருக்கு வந்து நம்பிக்கை ஏற்படுற மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் பண்ணணும், ஆனா அதை நம்ம தான் செஞ்சோம் அப்படின்றதும் தெரியக்கூடாது, காசிநாதருக்கு தெரியக்கூடாதுன்ற முடிவுக்கு வராரு. இங்க ஷிரடியிலலாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு குரு பௌர்ணமி, ஒவ்வொரு மாசமும் பௌர்ணமி வருது இல்லையா, அதை வந்து பாபாவுக்காகவே ஸ்பெஷலாக கொண்டாடுவாங்க குரு பௌர்ணமின்ட்டு. அந்த ஒவ்வொரு குரு பௌர்ணமிக்கும் பாபாவுக்கு வந்து சிறப்பான பூஜை, அபிஷேகம், அலங்காரம், அதுக்கப்புறம் அவர் கை காலில் வந்து சந்தனம் பூசுறது, ஆரத்தி பாடல் பாடுறதுன்ட்டு, பிரசாதங்கள், இனிப்பு பிரசாதங்கள் எல்லாருக்கும் வழங்குறதுன்னு எப்பயுமே அந்த பௌ குரு பௌர்ணமின்னு சொல்லி அதை கொண்டாடுறது வழக்கம். அப்படி ஒரு நாள் பௌர்ணமி அன்னைக்கு பாபாவை பார்க்கறதுக்காக சந்திராபாய் அப்படின்ற ஒரு பெண் பக்தை வராங்க. அவங்க கிட்ட பாபா வந்து தன்னோட விருப்பத்தை சொல்றாரு. சந்திராபாய், நீ வந்து இன்னைக்கு எனக்கு எந்த பூஜையும் செய்ய வேணாம், நீ நேராக கண்டோபா கோயிலுக்கு போய் அங்க இருக்க காசிநாதரை உட்கார வச்சு எனக்கு எப்படி நீ பூஜை எல்லாம் செய்வியோ அதை அவருக்கு செய்யணும் அப்படின்னு சொல்லி பாபா உத்தரவிடுறாரு. அவங்கெல்லாம் வந்து பாபா என்ன சொல்வாரு, அவரு அவர் சொன்னா செய்யணும் அப்படின்ற மாதிரி ரொம்ப அவர் மேல பக்தி, அளவு கடந்த பாசம் இருக்கிறவங்க. உடனே இந்த பெண்மணி வந்து அங்கே கண்டோபா கோயிலுக்கு போய் காசிநாதருக்கு வந்து பூஜை செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அவர் வந்து இல்லை இல்லை நான் வந்து அதுக்கு தகுதியே இல்லாதவன் அப்படின்னு சொல்லி மறுப்பு தெரிவிக்கிறாரு. இல்லை எனக்கு எந்த பூஜையும் வேணாம், நீங்க வழக்கம் போல பாபாவுக்கு எப்படி பூஜை செய்வீங்களோ அதே மாதிரியே செய்யுங்க அப்படின்னு சொல்லி அந்த பெண்மணி கிட்ட சொல்றாரு. ஆனா சந்திராபாய் வந்து விடவே இல்லை. காசிநாதரை வந்து நல்லா கட்டாயப்படுத்தி அவரை உட்கார வச்சு அவர் மேல மலரை தூவி நெற்பொறி எல்லாத்தையும் வாரி இறைச்சி பாபாவுக்கு எப்படி பூஜை பண்ணுவாங்களோ அதே மாதிரியே அவருக்கு பண்ணாங்க. அவருக்கு பண்ண உடனே பாபாவை வந்து அது எல்லாமே அவருக்கு தெரியும் இல்லையா, இவங்க பண்றாங்க அப்படின்றதெல்லாம் அவரோட எண்ணம் வந்து நிறைவேறினதை நினைச்சு பாபா சந்தோஷப்படுறாரு. இந்த மாதிரி வந்து மக்கள் வந்து நம்ம காலை தொட்டு நம்மளுக்கு இந்த மாதிரிலாம் பூஜை பண்றதால இன்னும் நம்ம கரெக்டா இருக்கணும், இன்னும் நம்ம நல்ல விஷயங்களெல்லாம் பண்ண ஆரம்பிக்கணும்னு சொல்லி காசிநாதர் வந்து முழுமையா ஆன்மீகத்துல ஈடுபட்டு ஆன்மீகத்துல வந்து சிறந்து விளங்குறாரு. இவருக்கு வந்து உபாசனி பாபா அப்படின்னு சொல்லி ஒரு பட்டம் அந்த பொதுமக்கள் எல்லாரும் சேர்ந்து கொடுக்குறாங்க. எப்படி பாபா வந்து எல்லா மக்களுக்கும் வழிகாட்டுறது, எல்லாருக்கும் வந்து குறைய தீர்த்து வைக்கிறது, அவங்களோட உடல் நலத்தை வந்து சரி பண்றதுன்ட்டு எப்படி பாபா இருந்தாரோ அதே மாதிரியே இவரையும் பாபா மாத்தினாரு. இவருக்குன்னு ஒரு பொதுமக்கள் கூட்டம் இவரோட வழிகாட்டல்ல இருந்தாங்க. காசிநாதர் அப்படின்னு சொல்லி படிக்காத ஒரு நபரை பாபாவோட அருளால உபாசனி பாபா அப்படின்னு சொல்லி ஒரு பெரும் புகழையும் பேரையும் அடைஞ்சவர் தான் இந்த உபாசனி பாபா. நூற்றுக்கணக்கான பக்தர்கள் இருந்தாங்க. புகழ்பெற்ற ஒரு ஞான ஆசிரியராகவே விளங்கி பாபாவுக்கே பெருமை சேர்த்தவர் தான் இந்த உபாசனி பாபா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் நானா சாஹிப் சந்தோர்கர் இருந்தார் இல்லையா, அவரோட மகளோட பிரசவ வலியை பாபா எப்படி சரி பண்ணாருன்றதை பற்றி பார்க்கலாம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.